திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளி செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம் தலம் திரு தருமபுரம் பண் யாழ்மூரி திருச்சிற்றம்பலம் மாதர் மடப்பிடியும் உடை மலை மகள் துணையன மகிழ்வர் போதவின படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் படர் சடை நெடு முடியதோர் புனல வேதமோடு பாடுவர் ஆள் கடல்வ் தீரை இறை நூரை கரை போருது விம்மி நின்றையலே தாதவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிரை வண்டரை எழில் பொழில் விடையாம் அவர் ஊர்தி வெண்பொடி அணி தடம் வெண்பொடி அணி தடம் கொள் மார்பு பூன நூல் புரள மங்குள் இடை மதி மதிசூடுவர் ஆடுவர் வளம் கிளர் அரவம் அறவம் வைகிய சடையர் சங்கு கடல் திரையால் உதையுண்டு சரிந்து இரிந்து ஒசிந்து அசைந்து இசைந்து சேரும் வெண்மணல் குவைமேல் தங்கு கதை மணி நித்திலம் மெல் இருள் கொள்க நின்று இளங்கு ஒளிநலங்கு எழில் தருமபுரம் பதியே ஏறுவர் ஆறு சுடுவர் விரி சுரி ஒளிகுள் தோடு நின்றிழங்க கண்ணுற நின்று ஒளிரும் வெண்மதி கண்ணியர் கழிந்தவர் இழிந்திடும் உடைதலை கலனாம் பெண்ணுற நின்றவர் தம் உருவம் அயன்மாள்தொழ அறிவையை துணைந்து இணைந்து அணைந்ததும் பிரியார் தன்னிதழ் முல்லையொடு எண்ணிதழ் மவ்வள் மருங்கு அலர் கருங்கழி நெருங்குனல் தருமபுரம் பதியே வின் நன்னுதல் ஏழையொடு ஆடுவர் வளம் கிளர் விளங்கு திங்கள் வைகிய சடையர் காருர நின்று அலரும் மலர் கொன்றயம் கண்ணியர் கடுவிடை கொடி வெடிகொள் காடுரை பதியர் பாருரவின் நுலகம் பரவப்படுவோரவர் படுதலை பலிகொழல் பரிபவம் நினையார் தாரு நல்லறவம் துண்ணியர் தாது உது தழை பொரு மழை நுழை தருமபுரம் பதியே நேரும் அவர்க்கு உணரப் புகில் இல்லை நெடுஞ்சடை கடும்புணல் படர்ந்து இடம்படுவது ஓர் நிலையர் பேரும் அவர்க்கு என ஆயிரம் முன்னை பிறப்பு இறப்பு இல்லாதவர் உடற்று அடர்த்த பெற்றியார் அறிவார் ஆரம் அவர்க்கு அழல்வாயது ஓர் நாகம் அழகுற எழுகொழும் மலர்கொள் பொன் இதழி நல் அலங்கள் தாரம் அவர்க்கு இமவான் மகள் ஊர்வது போர்விடை கடிபடு தருமபுரம் பதியே தருமபுரம் கோதை குலாயவள் தம்பினை புல்க மல்கு மென்முழை பொறிகொள் பொன் பொடி கொடி துவர்வாய் மாழை மடவாளை ஓர் பாகம் மகிழ்ந்தவர் வலம் மலிபடை விடை கொடி கொடும் மழுவாள் யாழையும் எல்கிட ஏழிசை வண்டு முரன்று இனம் துவன்றி மென்சிறகு அறை உற நரவிரியும் நல் தாழையும் ஞாழலும் நீடிய காணலின் அள்ளல் இசை புல்லினம் துயில் பயில் பதியே தருமபுரண்பதியே தேமருவார்குழல் அண்ணனடை விழி விழித்திருந்திழை பொருந்துமேனி செங்கதிர் செங்கதிர்விரிய தூமறு செஞ்சடையில் துதை வெண்மதி துன்று கொன்றைத் தொல் புனல் சிரம் கரந்து உரித்த தோளுடையர் காமரு தன் கழி நீடிய காணல் கண்டகம் கடல் அடை கழி இழிய முண்டகத்து அயலே தாமரை சேர் குவளை படுகில் கழுநீர்மா கழு கழுநீர்மலர் வெறிகமல் செறிவயல் தருமபுரம் பதியே தூவணநீரு அகலம் பொலிய விரை மல்கு மென்மலர் வரை புரை திரள் புயம் அணிவர் கோவணமும் உழையின் அதளும் உடை ஆடையர் கொலைமலை படைவோர் சோலம் ஏந்திய குழகர் பாவனமா அலர தலை பத்து உடை அவ்வரக்கன் அவ்வலியோர் கவ்வை செய்து அருள் புரி தலைவர் தாவணையேருடையும் அடிகற்கு இடம் வந்தடம் கடல் இடும் தடங்கரை தருமபுரம் பதியே வார்மலி மென்முளை மாது ஒரு பாகம் அது ஆகுவர் வளம் கிளர்மதி வைகிய சடையர் கூர்மலி சூலமும் வெண்மழுவும் அவர் வெள்வடை குனிசிலை தனிம் தனிம் மலை அது ஏந்திய குழவர் ஆர்மலி ஆழிகொள் செல்வனும் அல்லிகொள் தாமரை மிசை அவன் அடிமுடி அளவு தாமரியார் தார்மலி கொன்றையலங்கள் உகந்தவர் தங்குயிடம் தடங்கடலிடும் திரை தருமபுரம் பதியே புத்தர்கள் தத்துவர் கையர் பொய்மொழிந்த அழிவில் உற்ற நற்றவர் அத்தவம் மெய்ப்பயனாக உகந்தவர் சிவந்தவர் சுடலை பொடி அணிவர் முத்தன வெண்ணகை உன் மலைமாது உமை பொன்னணி புனர்முலை இணைதுனை அனைவதும் பிரியார் தத்து அருவித்திரள் உந்திய மாழ்கடல் ஓதம் வந்து அடர்த்திடும் தடம் தடம்பொழில் தருமபுரம் பதியே பொன்னேடு நல்மணி மாளிகை விழவம் மலி போரூ போனல் தீரூமர் புகலி என்று உலகில் தன்னோடு நேர் பிற பதி ஞான சம்பந்தனது செந்தமிழ் தடம் கடல் செந்தமிழ் தடம் கடல் தருமபுரம் பதியை பின்னெடுவார் பின்னெடுபார்டையில் பிறையும் அறவும்ிணை துணை கழல்கள் பேணுதல் ஊரியார் இந்நேடு நன்னுலகு எய்துவர் எய்திய போதமும் ஒருவர்கள் ஈடற்பிணி தூயர் அணைவு இயலரே ஒருவர்கள் ஈடர்பிணி துயரணைவு ஏலரே திருச்சிற்றம்பலம் அருள் தரும் மதுரமின்னம்மை உடனுரை அருள்மிகு யாழ்மோரிநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் சிவார்ப்பணம்